கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை அண்ணா அவர்கள் தெரிவித்த நிலையில இன்னைக்கு திமுகவுடைய நிலை பார்த்தீங்கன்னா கடமையும் கிடையாது, கண்ணியமும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. இன்று நாட்டில் நடக்கும் அவல நிலை, ஒவ்வொரு மக்களும் கடும் அவதியிலும் வலியிலும் தான் இருக்காங்க. தினம் தினம் வேதனை என்று இந்த அவல நிலை மாறும்னு காத்து கிடக்கிறாங்க. நம்முடைய சொன்னது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. முதல்வர் இங்கிருந்து அமெரிக்கா பயணம், அமெரிக்கா போயிட்டு வந்து என்ன பண்ணார், என்ன சாதிச்சார்? எடப்பாடி அவர்களை வந்து 10% தொழில் முதலீடு ஈர்த்து வந்ததா வந்து ஒரு பொய்யான செய்தி நான் சொன்னா வருத்தப்படுவாங்க அப்படின்ற விஷயத்தை இவர் என்ன போனார், ஸ்பெயின் போயிட்டு வந்தாரு, சிங்கப்பூர் போயிட்டு வந்தாரு, என்ன சாதிச்சார்? நிருபர் கேட்கிற கேள்விக்கு வந்து குளறுபடியான பதில், மழுப்பலான பதில். மக்கள் சிந்திக்க வேண்டும். இன்று குடும்ப ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, குடும்பத்திற்கான ஆட்சி மட்டுமே நடக்குது. அப்பா முதலமைச்சர், பிள்ளை துணை முதலமைச்சராக எல்லோருடைய வாயிலையும் பரிந்துரை. நம்முடைய சகோதரி சொன்ன மாதிரி, திருநங்கை அவர்கள் அப்சரா ரெட்டி சொன்ன மாதிரி, இதெல்லாம் நடந்ததுன்னா நாட்டுக்கு கேடு, நாட்டு மக்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கவே நடக்காது. யாரா நிம்மதியா இருக்குமா? மனசை தொட்டு சொல்லுங்க, நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. இன்னைக்கு விலைவாசி என்ன? இன்னைக்கு விலைவாசியோட நிலை என்ன? அரிசி என்னமா ரேட்டு? அரிசி என்னமா ரேட்டு? கொரோனா காலத்துல 2019 கொரோனா காலத்துல எடப்பாடியுடைய ஆட்சி, அம்மாவுடைய அரசு 40 ரூபா இருந்தது அரிசி. இன்னைக்கு 70 ரூபாயில அரிசி கிடையாது. எத்தனை வருஷத்துல? ஸ்டாலின் தான் வருவாரு. சொல்லுங்கம்மா, விடியல் விடிஞ்சுதா? எங்களுக்கு கேட்கவே இல்லையே. நம்ம அருமை அண்ணன் மிக நகைச்சுவையோடு மிக அருமையாக ரெண்டு பேரும் வந்து எலியும் பூனையும் தான், டாம் அண்ட் ஜெரி. அவங்களுக்கான தெருமுனை கூட்டங்கள் காத்து கிடக்குது. ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேரும் வந்து நகையாடி கொண்டிருக்கும் போது எனக்கு சிந்தித்தது சார்லி சாப்ளினும் டாம் அண்ட் ஜெரி கதையும் தான். ஏப்பா இருப்பா, ஏ இரு இருப்பா, இன்னும் அடுத்து இரு, இன்னும் நிறைய இருக்குது, என்னப்பா தப்பா சொல்ற? எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு வெங்கடேசனும் இந்த கூட்டத்தை வந்து சீரும் சிறப்புமாக வரவேற்கத்தக்க அதான் அதிமுக. நம்ம வந்து என்ன கருத்துக்கள் என்ன சொல்ல வேண்டுமோ, மக்களுக்கு என்ன திணிக்க வேண்டுமோ, மக்களுக்கு என்ன புரிதல் வேண்டுமோ, அது வேணுமா வேணாமா? அம்மாவுடைய ஆட்சி சீரும் சிறப்புமாக இருந்த ஆட்சி இல்லையா? என்ன கொடுக்கல அம்மா நம்மளுக்கு? என்னமா கொடுக்கல? கருவில் இருக்கும் குழந்தை முதல் கல்லறை செல்லும் உறவுகள் வரை சிந்திக்கவே முடியாது. ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கும் வண்ணம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி. யார் உருவாக்கின கட்சி? வள்ளல் எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி. இது அழியுமா? இது அழிக்க நினைச்சா உங்களால முடியுமா? தொட்டும் பார்க்க முடியாது, சீண்டியும் பார்க்க முடியாது. சொல்றாரு பாருங்க அண்ணா, அவங்க அப்பா இல்ல, அவங்க அப்பா இல்ல, யார் பிறந்தாலும் அதிமுக ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாருக்கும் வந்து பெரிய வலி மனசுக்குள்ள, வெளியில சொல்ல முடியாத வேதனை. 2019 கொரோனா பெருந்தொற்று, தாய் உள்ளத்தோடு கருணை உள்ளத்தோடு edapadiyar அவர்கள் மக்களாட்சி அருமையான ஆட்சியை கொடுத்தார். இன்னைக்கு அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குதாமா? பால் விலையை உயர்த்த மாட்டேன் நானுங்க, 3 தடவை உயர்த்திட்டானுங்க. யாரா கேட்டீங்களா? கேட்டீங்களாமா? சொத்து விலையை வந்து, சொத்து வரியை வந்து உயர்த்த மாட்டேன் நானுங்க. சிந்திக்கணும் நம்ம. வீட்டு வரி அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு போன வாரம் கரண்ட் போச்சா? நடுத்தரில் விட்டாங்களா? நம்மள விட்டாங்களாமா? இவனுங்க வந்தாலே அவ்வளவுதான், தரித்திரம் புட்சத்தாழிங்க எல்லாரும். இவனுங்க வந்து அவ்வளவுதான்மா, நம்ம நிம்மதியா இருக்க முடியாது. அதுக்கு வந்து இருள் சூழ்ந்து நம்மளெல்லாம் பிரிச்சானுங்க. ஜாதி மதம் எல்லாத்தையும் வச்சு பிரிச்சானுங்க. கிறிஸ்துவ மக்களை பிரிச்சானுங்க. முஸ்லிம் உறவுகள் இங்க இருக்கிற நேதாஜி நகர் மக்கள் வாழ் மக்கள் முழுக்க முழுக்க முஸ்லிமுடைய உறவுகள், அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா என்ன பாதுகாப்பு இல்ல? என்ன கொடுக்கல அம்மா, என்ன கொடுக்கல edapadiyar? அப்ப நம்மளாம் யோசிக்கணுமா, யோசிக்க வேண்டாமா?
எங்க இருக்கு சார்?
ஜாதி மதம் கிடையாது.
ஸ்டேஜ்.
எனக்கு அடிபடுது, ஆக்சிடென்ட் ஆயிடுது, ரத்தம் தேவை, ரத்தம் தேவைம்மா.
பாத்துறேன் பாத்துறேன்.
என் ரத்தம் வந்து நான் இந்து ரத்தம் தான் ஏத்துப்பேன். சொல்ல முடியுமா யாரையாவது? சொல்ல முடியுமாம்மா? அப்புறம் எதுக்குடா பொய்யான விஷயத்தை வந்து இங்க கூடி இருக்கிற மக்கள் எல்லாம் உறவுகள்டா. இதே இடத்துல நேதாஜி நகர் ஜமாத்துல வாசல்ல வந்து முஸ்லிம் சகோதரிகளுக்கு ஏறத்தாழ ஒரு 400 பேர் உட்கார்ந்தாங்க. அன்னைக்கு அதிமுகவுடைய ஆட்சி, எடப்பாடியுடைய ஆட்சி கட்டுப்பட்டு சொன்ன வார்த்தைக்கு அத்தனை பேரும் செவி சாய்த்து அந்த உட்கார்ந்த புரொட்டஸ்ட வந்து கலைச்சிட்டு போனாங்க. கண்டிப்பாக நீங்க பண்ணி கொடுப்பீங்க நெல்ல கலைச்சிட்டு போனாங்க.
ஒவ்வொரு விஷயமும் அதிமுக நிலை மக்களுக்கான விஷயம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. அண்ணன் சொன்ன மாதிரி உங்ககிட்ட இருந்தா திமுக காரன் உங்க பாக்கெட்ல இருந்தா புடிங்கிட்டு போயிடுவான். அவனுடைய நிலை இப்ப இருக்கக்கூடிய விஷயம் கலெக்ஷன் பண்றது, கரப்ஷன் பண்றது, வேற என்ன அடுத்தது சொல்றாரு பாருங்க அண்ணன் முன்னாடி இருந்தா கமிஷன் அடிக்கிறது. இது ஒண்ணுதான் இன்னைக்கு வந்து தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. வட chennai யில வளர்ச்சி நிதி அப்படின்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? வட chennai யில வளர்ச்சி நிதி அப்படின்னானுங்க. 4000 கோடி பாபா பிஸ்கோத் அப்படிதான் 4000 கோடி அவங்களுடைய குடும்பத்துக்கு. சீனி சக்கரை சித்தப்பா, சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி யாருமா சொன்னா இத? யாருமா சொன்னா? நிலையான ஆட்சி கொடுக்காத அரசு, விடிய அரசு, மக்களை ஏன்டா ஏமாத்துறீங்க? மக்கள் ஏமாளி நினைச்சிட்டு இருக்கீங்களா எல்லாரும்? எங்கடா போனீங்க? எம்பி, சட்டமன்ற உறுப்பினர் எங்க போனீங்க? மாமன்ற உறுப்பினர் எங்க போனீங்க? ஆனா மக்கள் எல்லாம் மறந்துடுறாங்க. ஆனா அண்ணன் சொன்ன மாதிரி நல்ல வெள்ளம், இவ்வளவு தூரம் தண்ணி போகுது. இங்க இருக்கிற உழைப்பாளிகள் எல்லாம் கடுமையா உழைக்கிறாங்க எல்லாருமே. எல்லாம் மக்கள் அவதிப்படுறாங்க சொல்லி மேல இருக்கவங்க கயிறு கட்டி பக்கெட்ல கீழே விட்டு சாப்பாடு வாங்கினது போனது எல்லாம் உண்டு. 4 நாள் கரண்ட் இல்லாம அவஸ்தைப்பட்டாங்க. 4 நாள் கரண்ட் இல்லாம அவஸ்தைப்பட்டாங்க. குடும்பமே பதாகை கையில புடிச்சுக்கிச்சு. ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா கேட்டாங்கல்ல? கேட்டாங்களாமா? கேட்டாங்களா இல்லையா? நீங்க என்ன கேட்டீங்க அவங்கள? என்னமா கேட்டீங்க? மாதம் ஒரு முறை வந்த உடனே நொட்டினா புடுங்கிட்டு வந்தானுங்க. மாதம் ஒரு முறை என்னமா சொன்னா? மாதம் ஒரு முறை கட்டுறீங்களா? கட்டாதீங்க, கரண்ட் பில் கட்டாதீங்க. ஏன் கட்டுறீங்க? 4 நாள் நம்ம அவஸ்தைப்படல, அவஸ்தைப்பட்டோமா இல்லையா? 4 நாள் கரண்ட் இல்லாம கஷ்டப்பட்டோமா இல்லையா? ஒவ்வொரு தலையிலையும் தலைமையில வந்து மாதம் நிதிச்சுமை வந்து 5000 ரூபாய் கூடி இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? 1000 ரூபாய் வந்து உரிமை தொகை வந்த உடனே சொன்ன அனைத்து மகளிருக்கும், தகுதி வாய்ந்த மகளிருக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஓல்டேஜ் பென்ஷனை கட் பண்ணிட்டான், விடோ பென்ஷனை கட் பண்ணிட்டான்.
ரேஷன் பொருள் கிடைக்கல.
அவர் சொல்றாரு பாருங்க அண்ணன், சூப்பரா சொல்றாரு பாருங்க. உண்மையிலேயே ரேஷன் பொருள் இல்லைன்னா கூட மானியம் நம்மளுடைய அரசு அம்மாவுடைய நல்லா சொல்லுமா, அதுதான் எதிர்பார்க்கிறேன்.
ரேஷன் பொருள் கிடைக்கல பாமாயில்
நல்லா சொல்லு. பாமாயில் கொடுக்குறானா?
துவரம் பருப்பு கொடுக்குறானா? நீ என்ன பண்ண? நீ என்ன பண்ணும்? கோவம் வந்து என்ன பண்ணும்? அடி அடி அடி, என்ன கூப்பிடு, என்ன கூப்பிடு. இத்தனை பேர் இருக்கிறோம். தப்பா சொல்லலாமா? நம்மளுக்கு கிடைக்காத விஷயத்தை கிடைக்க வைக்கணும் என்ன பண்ணும்? ஏன்டா ஏமாத்துறீங்க எல்லாரையும்? மக்களை ஏன்டா ஏமாத்துறீங்க? ஏழைப்பாழ மக்கள் அம்மா இப்படியே வச்சிருந்தாங்க எல்லாரையும். அம்மா இப்படி வச்சிருந்தாங்களா எல்லாரையும்? மனசை தொட்டு சொல்லுங்க. இவன் கொடுக்குற 1000 ரூபாய் போதும். பஸ்ஸுக்கு முன்னாடி பின்னாடி நான் பேசக்கூடாது, தப்பாயிடும். அதை கூட கொச்சப்படுத்துற மாதிரி லிப்டிக் போட்டு வச்சுக்கிறானுங்க பஸ்ஸுக்கு முன்னாடியும் பின்னாடியும். ஏன் இங்க இருக்கிறவங்க ஆம்பளைங்க எல்லாம் பஸ்ல போனா ஃப்ரீயா போக முடியாதா? முடியுமா முடியாதாமா? அனைத்து edapadiyar வருவார், கண்டிப்பா வருவார், எழுதி வச்சுக்கோங்க. edapadiyar வருவார். ஜாதி மதம் பார்க்காமல் அனைத்து சமூக உறவுகள், இளைஞர்கள் ஆகட்டும் யாராக இருந்தாலும் அனைத்து உறவுகளுக்கும் ஃப்ரீ பஸ் கண்டிப்பா விடுவார். ஃப்ரீ பஸ் விடுவாருமா. இவங்க ஃபுல்லா வந்து பொய்யும் பித்தளும் சுத்திட்டு இருக்கானுங்க. 1000 ரூபாய் தகுதி உங்களுக்கு யாருமா தகுதி பார்க்காம 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு? இவன் என்ன சொல்லிட்டு வந்தான்? அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை 1000 ரூபாய். edapadiyar வருவார். அம்மாவுடைய அரசு அம்மா வழியில். நான் சொல்றது நிதர்சனமான உண்மை. ஏன்னா சொல்றதை மட்டும்தான் அதிமுக செய்யும், சொல்லாததையும் செய்யும். 520 போலியான வாக்குறுதி கொடுத்தாங்க. எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றி கொடுத்தாங்க? எத்தனை வாக்குறுதி? 520 வாக்குறுதிகள் போலியான வாக்குறுதிகள், போலியானவை எல்லாமே. 4000 கோடி வந்து வளர்ச்சி நிதிக்கான ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா வடிவேல் 2 பாக்கெட் எடுத்து வெளியே விட்டு இப்படி இப்படி டான்ஸ் ஆடுவான் பாருங்க, அந்த மாதிரி தான் ஆடணும் எல்லாரும். எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வந்து மழை வரக்கூடாதுன்னு கடவுளை பிரார்த்திக்கிறேன், வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆர்கே நகரோட நிலை எனக்கு நல்லா தெரியும், பெரம்பலூரோட நிலை நல்லா தெரியும். நம்ம அம்மா என்ன திட்டம் தீட்டினாங்களோ, எடப்பாடி என்ன திட்டம் வழி நடத்தினாங்களோ, மழைநீர் வடிகால் தண்ணி வந்து நிறைஞ்சதுன்னா பம்ப் பண்ணி வெளியில தான் தள்ள முடியுமே தவிர அதற்கான வழியை இன்னும் இவங்க செய்யல. இங்க இருக்கிற மாமன்ற உறுப்பினராகட்டும், மண்டல குழு தலைவராகட்டும், ஒரு நிலையை சொல்லி ஆர்ப்பாட்டம்னு போயிட்டு பர்மிஷன் கேட்டா 2021 வரையும் என் மேல எந்த வழக்கும் கிடையாது. 2021 நம்முடைய ஆட்சி இருக்கிற வரையும் மக்களுக்கான ஆட்சி, மக்கள் ஆட்சி, சிந்தித்து செயல்படக்கூடிய ஆட்சி, மக்களுக்கு என்ன பிரச்சனை ஓடி போய் நிற்கக்கூடிய ஆட்சி. ஏறத்தாழ 3000 குடும்பங்களுக்கு இங்க இருக்கிற உறவுகள் எல்லாம் சேர்ந்து மருத்துவ காப்பீடு அட்டை கொடுத்தோமாமா? கொடுத்தோமா? வாங்கினீங்களா? மருத்துவ காப்பீடு அட்டை அம்மாவுடைய மண்டபத்துல வச்சு கலெக்டர் ஆபீஸ்ல இருக்க டிபிஓ கூட்டு வந்து, டிஸ்ட்ரிக்ட் ப்ராஜெக்ட் ஆபீசரை கூட்டு வந்து, இதுதாங்க செயல். அங்கேயே கம்ப்யூட்டர் போட்டு அங்கேயே கார்டு போட்டு ஏறத்தாழ 3000 பேருக்கு கொடுத்த மருத்துவ காப்பீடு இன்னைக்கு போய் தேடி போனா கூட வந்து கொடுக்க மாட்டேன்றானுங்க. நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க எல்லாருமே தயவு செய்து சொல்றேன், நம்ம பக்கத்துல இருக்க உறவுகள், ஏமாந்து போன உறவுகள் சொல்லுங்க. Why you worry? Don't worry. God is great. Why you worry? Don't worry. கீழே யார் சொல்றது? முத்தான திட்டங்கள், அம்மாவோட திட்டங்கள் எல்லாம். அம்மாவோட இருசக்கர வாகனம் ஏறத்தாழ ஒவ்வொரு வருஷமும் நம்முடைய மகளிர் சகோதரிகள் மானிய ஸ்கூட்டி இதே தொகுதியில மண்டலத்துல 300 ஸ்கூட்டியை வந்து கொடுத்த சாதனை படைத்த அரசு அம்மாவுடைய அரசு. புதியதாக தொடங்கப்பட்ட 248 பள்ளிகள் தொடங்கப்பட்டன. 117 தொடக்க பள்ளிகள் நடுநிலை பள்ளிகளாகவும், 1079 நடுநிலை பள்ளிகள் உயர்நிலை பள்ளிகளாகவும், 604 உயர்நிலை பள்ளிகள் மேல்நிலை பள்ளிகளாகவும், விலையில்லா மடிக்கணினி கடந்த 10 ஆண்டுகளில் 52.31 லட்சம் மாணவர்களுக்கு 7337 கோடி ரூபாய் செலவில் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டது. 7 சட்டக்கல்லூரிகள், 21 பல்கலைக்கழக தொழில்நுட்ப கல்லூரிகள், 4 பொறியியல் கல்லூரிகள். தலைவாசலில் கால்நடை இன்னும் திறக்கல, தலைவாசலில் கால்நடை பூங்கா இன்னும் திறக்கல. edapadiyar 1500 கோடி ரூபாய் கட்டி கொடுத்தது. இவங்க எல்லாம் ஸ்டிக்கர் தான் ஓட்டிட்டு இருக்கானுங்க. நம்ம பண்ணதான் எல்லாமே. இன்னைக்கும் மழைநீர் வடிகால்ல ஏறத்தாழ 4000 கோடி நம்ம ஒதுக்கி கொடுத்த திட்டம். 40 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள். நீட் மருத்துவ படிப்பில் 7.5 விழுக்காடில் இதுவரையும் வந்து 3000க்கும் மேற்பட்ட மாணவர்கள். 2011ஆம் ஆண்டு 1945 மருத்துவ இடங்கள், தற்போது சுமார் 5300 இடங்களாக அதிகரிப்பு. அரசு பணிக்கான வேலைவாய்ப்பில் திறமையான விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீடு. இதெல்லாம் அம்மாவுடைய அரசு edapadiyar அண்ணன் கொடுத்ததுமா. திருப்பி நம்ம எல்லாருக்கும் நம்ம எல்லாம் கிடைக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.